Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி நான் எடுத்த பிளாக் தான் வந்து இது. நம்ம டைலர் ஷாப்பில் சரி நியூ இயர் அன்றைக்கி ஏன் வந்து லீவ் போடணும் அப்படிங்கிறதுனாலையும், அது இல்லாமல் வந்து ஒரு 4-5 ப்ளவுஸ் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். எல்லாமே கோயிலுக்கு போகிறாங்க, போட்டுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்ததுனால சரின்னு சொல்லி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். வந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 மணி பக்கமாக தான் இருக்கும். வந்து ஒரு 5 மணி அந்த டைம் வாக்கிலே 5, 5:30 அந்த டைமுக்கு வந்து நான் வந்து கிளம்பிட்டேன். இந்த 4-5 ப்ளவுஸ் மட்டும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டு, மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப்பிங்லேயும் வந்து யாருமே வந்து இப்போ இந்த பஸ் ஸ்டாப்பிங்கில் பக்கத்தில் வந்து ஒரு மளிகை கடை இருக்குது, ஏற்ற மாதிரி பக்கத்தில் அந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் கடைங்க இருக்குது. கடைங்களும் வந்து பக்கத்துலேயும் வந்து எதுவுமே இல்லை. நாம் மட்டும்தான் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருந்தோம். சரி ஒரு ஈவினிங் வரையும் செஞ்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால ஒரு 4-5 ப்ளவுஸ் தான், 4-5 மணி நேரம் வந்து டைம் ஆச்சு. 4-5 ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டு தான் எல்லாமே ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க 2 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒன்று மட்டும்தான் முதல் நாள் நைட்டு வந்து நான் கொடுக்க முடிஞ்சுது. அடுத்த நாள் நான் வந்து மார்னிங் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தேன். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. அதே தான் வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி பார்த்து பார்த்து செக் பண்ணி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அந்த கஸ்டமரோட அளவு ப்ளவுஸ்லாம் எந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இருக்குதோ சேம் அதே மாதிரி இந்த அளவில் எந்த மாற்றமுமே இல்லை, இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சேம் அதில் இருக்கிற மாதிரியே வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதுக்கு தான் வந்து பார்ப்பேன். ஒவ்வொரு அளவுமே அப்படி தான் வந்து செக் பண்ணுறது. ப்ளவுஸோட ஹைட்டு, லென்த்து, டாட்ஸ் பிடிக்கிறது, டாட்டோட டிஸ்டன்ஸு, இது மாதிரி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலுமே வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆம்கோல் கிட்ட நான் பிடிக்கிற டாட்டுமே வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து ஷோல்டர்லேருந்து எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமேல அதிலேருந்து நம்ம இந்த மாதிரி வந்து லென்த் கரெக்டாக இருக்கா, இந்த ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் தேர்டு டாட்டுக்கும் போட்ட டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்தது தேர்ட் டாட் போட்டுட்டு தேர்ட் டாட்டும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அவங்க போடும்போது அவங்களுக்கு அதில் இருக்கிற மாதிரியே அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்கும். இப்படி போட்டு பார்த்தோம் அப்படின்னாலுமே வந்து நமக்கு அந்த கப் ஷேப் வந்து கரெக்டாக வந்து உட்காரணும். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இந்த கிளாத் தான், மெல்லிசான கிளாத் தான் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த அளவுக்கு ஸ்டிஃப்னஸாக வந்து உட்காரலை. மற்றபடி கப் ஷேப் வந்து கரெக்டாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதே அளவில் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான் வந்து கஸ்டமர் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லை, கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே அடுத்தது இந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இதுவும் வந்து வேறு ஒருத்தங்களது ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி ஆல்ரெடி வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன், அது ஓகே. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னா, நான் முன் கழுத்து வந்து இறக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஒரு ப்ளவுஸில் சரியாக தைக்கிறீங்க, ஒரு ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் முன் கழுத்து இறக்கிடுறீங்க, முன்னாடி கொஞ்சம் இறக்கமாக போயிடுது அப்படின்னாங்க. அதிலிருந்து சரி நீங்கள் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பார்த்து செய்வேன், அதனால் நீங்கள் எதாவது மிஸ்டேக்னால் வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன், அது ஓகே. ஆனால் எனக்கு இந்த ஷோல்டர் மட்டும் வந்து கரெக்டாக இந்த ஷோல்டர் நேர் உட்காராமல் கொஞ்சம் கீழே இறங்கி வந்துடுது, அதை மட்டும் சரி பண்ணி இதில் ஸ்டிச் பண்ணுங்கள், மற்றபடி எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது ஓகே, சேம் இதே அளவுக்கு ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. நான் வந்து என்னென்னா இவங்களுக்கு கிராஸ் கட்டிங் தான் வந்து போட்டிருக்குது. அதனால் முன்கழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான அந்த அகலம் வச்சுட்டு அந்த ஹைட் வருது இல்லைங்களா, அந்த ஹைட்டை மட்டும் ரொம்ப எப்பயும் நார்மலாக எடுக்கிற அளவு எடுக்காமல் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி அதை வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க இறக்கமாயிருது அப்படின்னு சொல்கிறதுனால சரி இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச்சு மேலே தள்ளி அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறது. அப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஓகே கரெக்டாக ஆகிடுச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. லப்பர் பனியன் கிளாத் மாதிரி இருக்கிற மெட்டீரியல்ஸ்க்கு நம்ம வந்து அதுவும் ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தா அவங்க வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, சேம் வந்து அவங்களோட அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன், இருந்தாலும் லூஸாக இருக்குது, கை உடம்பு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்த மாதிரி தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுமே இருக்கும். சரி அது பனியன் கிளாத் அப்படிங்கிறதுனால ப்ளவுஸு நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து இன்னொரு தையல் வந்து போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் வரும், கிளாத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதுக்கு இடையில நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் எல்லாமே வந்தது, அது எல்லாமே நான் வந்து பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா அதையும் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இல்லை இப்போ முடியாது, அது எதுவும் பண்ண முடியாது, இந்த மாதிரி எந்த ஒரு ஆல்ட்ரேஷனாக இருந்தாலுமே வந்து அப்படி கஸ்டமர்கிட்ட சொல்லாதீங்க. நீங்கள் பண்ணி கொடுங்க, அப்புறம் கஸ்டமர்கிட்டையும் வந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா அதை சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும், நான் அடுத்த ப்ளவுஸில் வந்து வராமல் பார்த்துப்பேன் அப்படின்னு. ஒரு சிலர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சரியாக தைக்கலைன்னா சொல்ல மாட்டாங்க, அவங்க நல்லா தைக்கலை அப்படின்னு சொல்லி அவங்க அதை வந்து அது அந்த மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணி தருவோமா மாட்டோமோ அப்படின்னு கூட அவங்களுக்கு வந்து தெரியாமல் அவங்க வந்து வேற ஒரு டைலர்கிட்ட வந்து கொடுக்கறதுக்கு பார்ப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்தோடனே அளவு போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஃபிட்டிங் எல்லாம் வந்துடும், கரெக்டாக செட் ஆயிரும். ஒரு சிலருக்கு செட் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு 2-3 ப்ளவுஸாவது நம்ம அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணாதான் அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது. கம்பல்சரி இது எல்லாமே வந்து கஸ்டமர்கிட்ட நான் வந்து சொல்லிடுறது. ஃபஸ்ட் டைம் நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னா நான் ஒரு தடவை வந்து ஸ்டிச் பண்ணி தரேன், நீங்கள் போட்டு பாருங்கள். சப்போஸ் அதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் இருந்தால் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் ப்ளவுஸ்லேயும் வந்து வராமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து மென்ஷன் பண்ணிடுவேன். ஏன்னா அவங்க வந்து திருப்பியும் வந்து அதை பண்ணுவாங்களோ மாட்டாங்களோ, சரி பண்ணி தருவாங்களோ, எப்படி போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸ் வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருவாங்க. அது அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணாதீங்க. இதுவும் வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா தான். நீங்கள் பேசுகிறதுலையே தான் வந்து கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகி உங்ககிட்ட வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்கறது. நீங்கள் பேசுகிறப்பயே வந்து ஒரு போல்டாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் நான் நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க நம்ம மேலே வந்து ஒரு நம்பிக்கை வச்சு வந்து தைக்க கொடுப்பாங்க. நம்ம என்ன தான் வாங்கி தைச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட தைச்சிருந்தாலுமே வந்து புதுசாக யாராவது கொடுக்கும்போது அந்த ஒரு தயக்கம் வந்து அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ப்ளவுஸ்லேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே நான் வந்து அந்த பட்டி ஜாயின் பண்ணுறது, வி தைக்கிறது, இது எல்லாமே ஒன்றை விட ஒன்று பெருசாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ ஃபோர்த்து சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி தான் வந்து கடையில் கொஞ்சம் எம்டியாக இருக்குது. எங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து இப்போ தான் வீட்டுக்கு கிளம்புனாங்க. மொத்தமாகவே பார்த்திங்க அப்படின்னா இந்த கடையோட சைஸே வந்து இவ்வளோ தான், சின்ன கடை தான், ரொம்ப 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 சின்ன கடை. இந்த சைஸ்க்கு ஒரு டைலர் கடை இருக்குதா அப்படிங்கிறதே வந்து இப்போ தான் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அந்த சின்ன கடை தான். நாங்கள் வந்து அதில் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம், எல்லா திங்ஸும் வச்சு. பாருங்கள், அந்த சைடு எல்லாமே வந்து இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து லேஸு, ஃபால்ஸு, மணி, நாட்டு, பீட்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்குது. அப்புறம் அந்த பக்கம் கட்டிங் டேபிள், அதுக்கப்புறம் மிஷினு, இடையில போயிட்டு வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் கேப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் அவ்வளோதான், இந்த சைடில் இடம் முடிஞ்சுது. ஃபேனு, அப்புறம் சாமி ஃபோட்டோ ப்ளஸ் அதுக்கு மேலே மணி, பீட்ஸு, அந்த மாதிரி இந்த சைடில் லேஸு, நாட்டு ஒர்க்கு, பேட்ச் ஒர்க்கு, இந்த மாதிரி என்னென்ன ஸ்டோன்ஸு, இந்த மாதிரி இது எல்லாமே வந்து நூல், இது எல்லாமே கொஞ்சம் கலைஞ்சி தான் இருக்குது. இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்பயும் மாற்றி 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 எதையாவது ஒன்று மாற்றி போட்டுக்கிட்டே எங்கேயாவது இன்னும் கொஞ்சம் இடம் மீதி வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இது வந்து கடை சின்ன கடையாக இருந்தாலும் எனக்கு வந்து பரவாயில்லை. நம்ம ஒரு கடைக்கு போனோம்னாவே தெரியும் இல்லைங்களா, அந்த கடை நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, எப்படி வேலை வருது வரல அப்படிங்கிறது. இந்த ஒரு 10-15 நாள்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு கடை ஓரளவுக்கு எனக்கு செட் ஆகிடுச்சு. ஏன்னா பஸ் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது, இறங்கி வந்தோடனே வந்து நிறைய பேர் பார்வைக்கு தெரியுது. இப்போ எந்த ஒரு விளம்பரமாக இருந்தாலுமே அதை எடுத்தோடனே முதல்ல பஸ் ஸ்டாப்பிங்கில் தான் வந்து வைப்பாங்க. நமக்கு கடையே பஸ் ஸ்டாப்பிங்கில் கிடச்சிருக்குது. அதனால் வந்து நான் இடம்லாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயமா வந்து நினைக்கல. எனக்கு இந்த கடை செட் ஆயிடுச்சு, அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமா தான் இருந்தது. இந்த மாதிரி தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் மாடல்ஸ்க்காக வந்து வச்சுருக்குது. டிசைன் ப்ளவுஸு, இந்த மாதிரி லைனிங்ஸு எல்லாமே வந்து ஸ்டாண்ட் அடித்து மேலே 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 அப்படியே இருக்கிற மாதிரி, கீழே நடக்கிறதுக்கு மட்டும் இடம் விட்டுட்டு மேலே எல்லாமே இருக்கிற மாதிரி வந்து வச்சுருது. தைக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே டேபிள் கடியில் வச்சுட்டு தைக்க வேண்டிய டெலிவரி கொடுக்க வேண்டியது எல்லாமே வந்து மேலே ஸ்டாண்டில் வந்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே நம்ம வந்து எடுத்து டெலிவரி கொடுக்குற மாதிரி. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதே மாதிரி நீங்களும் வந்து என்ன அடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவோடு இருங்க. தெளிவோடு இருந்தீங்க அப்படின்னா அதை நோக்கி நம்ம போகும்போது அடுத்தடுத்த வேலை அதுக்காக நடந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் ஒர்க்கும் வந்து முடிஞ்சுது. சைடு தையல் போட்டுட்டு இப்போ ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் எம்மிங் பண்ணி கொக்கி கட்டி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி ஏன்னா இது அந்த பொண்ணு வந்து பிகினர் தானா, அதனால் நான் இந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுவேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னாலும் வந்து சொல்லுங்கள், ஆனால் நீங்கள் தான் வந்து என்னை கொஞ்சம் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தீபாவளி டைமில் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே எமர்ஜென்சியாக வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆள் வச்சுருக்கணும், உடனே நமக்கு தேவைப்படுற மாதிரி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.